நமது பேட்டை நரம்படி நாகப்பாவிற்கு நரம்பு அந்து போனதை நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற குறுக்குப்பேட்டை குமரப்பாவுக்கு நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டு நமது பேட்டையில் வசூலித்த இந்த பந்தய பணம் 5000 ரூபாயை நான் பரிசாக இவருக்கு அளிக்கிறேன். யாரா
ஊமை.
ஊமையா? கொஞ்சம் ஏரியா என்னடா சொல்றான்?
இவன மாதிரியே ஒரு ஆள் வேணுமா?
இவன மாதிரி ஒரு ஆள் வேணும்னா ஊமையா எங்க தேடுறது?
இல்லண்ணே, இவன மாதிரி தகுதியான ஆம்பளை வேணுமா? தகுதி இல்லாத ஆளோட போட்டி போட்டதுக்கு வெக்கப்படுறான்.
அப்படியா? இங்க யாராவது ஆம்பளைங்க இருக்கீங்களா? ஒருத்தராவது ஆம்பளைன்னு பகல்ல ஒத்துக்குங்கய்யா. இங்க யாருமே ஆம்பளைங்க இல்லையா? இந்தாங்க பைய. எங்க உங்க கையு? உள்ள இருக்கோ. அம்மா, நான் அடி வாங்கிக்கிட்டு இருக்கேன், நீ ஸ்டைலா சிகரெட்டா குடிச்சிட்டு இருக்க. இரு, உன்னை மாட்ட வைக்கிறேன். மகாஜனங்களே, நம்ம பேட்டையில டக்கர் ராஜுதான் சரியான நீளமான ஆம்பளை, வீரமான ஆம்பளையும் கூட. அவனை மோத விடுங்க. நம்ம வேலை முடிஞ்சுது.
அண்ணா இறக்காதீங்கண்ணா, ராத்து வந்தவர்கள் போற மாதிரி நல்லா இருக்குண்ணா. ஜாலியா இருக்குண்ணா, இறக்காதீங்க. ஐயோ.
சொல்லுடா, சொல்லு. யாரு உங்க பாஸ்? சொல்லு. குடிபட்டவங்கள பாதி பேர் விஷ சாப்பிட்டு செத்துட்டாங்க, பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. 5 பேரை தான் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது. கேட்ட பதில சொல்ல மாட்டேங்கிறா. சொல்லுடா, சொல்லு.
யாரா அவன் தலைவன்? யாரா அவன் தலைவன்?
நேத்துக்கு நம்ம நொச்சிக்குப்பம் மீன் மார்க்கெட் கோடனை போலீஸ் ரைட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆளுங்க எல்லாரும் செத்துட்டாங்க. நம்ம பயஸ் பாதி பேர் தப்பிச்சுட்டு போயிட்டாங்க. மீதி பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
போலீஸ் புடிச்சிருச்சாமே. நீ கொடுத்த இன்ஃபர்மேஷன் தானே? போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு ஏன் எதிர்க்கையே கத்தி தூக்குற?
இல்ல மார்க்க, நான் ஒண்ணும் சொல்ல, என்ன நம்பு.
இல்லன்னு சொல்ற, அப்புறம் ஏன்டா பயப்படுற? இத பாரு, இனிமே நீ பயப்படவே கூடாது. பெயில் ஆர்டருக்கு ஏற்பாடு பண்ண.
யாருங்க பாத்து சொல், சொல்ல சொல்ல போறே இல்லையா? அடிச்சு பிச்சிருவன் நாய் நான் அடிச்சு சொல்லு. Who is your contact? என்ன பத்தி உனக்கு தெரியாதா? மரியாதையா சொல்லு. அடிச்சு பிச்சிருவா டேய்.
என்ன என்ன நினைச்சு உன் இஷ்டத்துக்கு இப்படி எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருக்கிற? நீ அர்ப்பணி கொண்டு வந்து எல்லாருமே குற்றவாளியா சார் பார்க்கணும் மனசுல நினைப்பா. இவங்க எல்லாம் ஒண்ணு மேல நல்ல கபடி இல்ல. கோடி கோடியா பணம் இருக்கு, அதனால கோர்ட் இருக்கு, என்ன மாதிரி வக்கீல் இருக்காங்க, பெயில் ஆர்டர் இருக்கு. Don't worry, உங்களை எந்த கொம்பனாலையும் ஜெயிலுக்குள்ள தள்ள முடியாது. அடிச்சதுக்கு டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி இவனை உள்ள தள்ளி விடுற. லா நம்ம கையில
லாப கையில வச்சுட்டு என்ன பண்ணுவ? கள்ள கடத்தல்காரனுக்கு கள்ள நோட்டு அடிக்கிறவனுக்கு ஜாமீன் வாங்கி கொடுப்பேன். கற்பழிக்கிறவனுக்காக கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு வெளியே காவல் நிற்பேன். விசாரணை கமிஷன் திருட்டு பசங்களுக்காக விசா வாங்கி கொடுத்து வெளிநாட்டு பேங்கில் போய் பணம் போட்டுக்கிறா சாமி அனுப்பி வைப்பேன். லாப கையில வச்சுக்கிட்டு நியாயமான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கியா?
நெஞ்சில கை வச்சு சொல்லியா? நெஞ்சில கை வச்சு சொல்லு. இவங்க எல்லாம் தப்பு பண்ணவங்க உனக்கு தெரியுமா தெரியாது? தெரிஞ்சிருந்தோம் காசுக்கா தனியா பேர் ஆர்டர் வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க. இதுக்காக சட்டத்தை கையில புடிச்சிருக்கீங்க. தப்பு பண்ணவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக தர்மத்துக்காக தர்மத்துக்காக சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க. உன்ன மாதிரி சில பேர் சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டதை விட சட்டத்துல இருக்கிற ஓட்டையை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் பேட்டர் ரவுடிகளை கோட்டையை பிடிக்க போறேன்னு பெரிய மனுஷன் வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லன்னு சொல்லு. நாங்க உயிரை கொடுத்து இவங்களை உள்ள கொண்டு வருவா, நீங்க மயிரா போச்சு வெளியே கூட்டிட்டு போயிருவீங்களா? போலீஸ்காரங்க என்ன இழுச்சா நினைச்சீங்களா மிஸ்டர்?
என்ன என்ன நீ ரொம்ப சட்டத்தை இன்சல்ட் பண்ணி பேசுற, அதை விட என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசிட்ட. நீ வெள்ளமா பாத்துக்கிற.
ஆட வெளியே போனா தானே போய் பாரு.
ஏன் நான் ஏன் வெளில போக முடியாது? நான் என்ன தப்பு தண்டா பண்ணினா சட்டத்தை அவங்க சரியில்லை ஒண்ணு அடிச்சதா?
என்ன நீ அவமதிக்கல? என்ன நீ அடிக்கல?
நான் உன்னை அடிச்சேன் ஈஸ்வரா.
சார் சார் என்ன அடிச்சல சார்?
எஸ் சார் அடிச்சேன்.
மேடம் என்ன அடிச்சல?
எஸ், திட்டம் போட்டு அடிச்சாரு.
மேடம் பொய் சொல்லாதீங்க.
அடிக்கிறதுக்குன்னே உள்ள வந்தாரு.
Thanks கோ. யோ அடிச்சல இல்லையா?
நான் அடிச்சேன்.
யோ அடிச்சது பாத்தீங்களா?
கத்தி எடுத்துட்டு கொல்ல வந்தானுங்க.
அட பாவி, எல்லாரும் பொய் சொல்லானுங்க.
ஐயோ யாருங்க நீங்க?
பிக் பாக்கெட்னு சந்தேகம் பிடிச்சு வந்துட்டாங்க சார்.
பிக் பாக்கெட் தலைவா நீ வெளிய வா. நீ வா சொல்ற. இந்த பீக்க பண்ணி உள்ள போங்க.
நான் வக்கீல் வக்கீல் சொன்னேன்.
உள்ள வா. சொல்றவங்க பாஸ் யாரு?
உன்னை விட மாட்டேன்.
சொல்றா யாரு உங்க தலைவர்?
நீ சார்.
யாரு?